கோவை தி.மு.க. மாவட்ட மற்றும் பகுதி நிர்வாகங்கள் தாழ்த்தப்பட்டவர்களை புறக்கணிப்பதாக குறிச்சி மேற்கு பகுதி தி.மு.க.வினர் தங்களது மனக்குமுறல்களை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து கட்சிக்காக உழைத்து வரும் தங்களுக்கு மரியாதை இல்லை என்றும், எந்தவித பொறுப்புகளையும் தராமல் தட்டி கழிப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் வார்டு பொறுப்பாளர்களை நியமித்து வரும் நிலையில் தங்கள் வார்டில் மட்டும் பொறுப்புகளை போடாமல் வேண்டுமென்றே தவிர்ப்பதற்கான காரணம் என்ன? வார்டு பிரிக்காததால் கொடுக்கப்பட்ட விண்ணப்பம் பூர்த்தி செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். தி.மு.க.வில் இதுதான் சமூக நீதியா என கேள்வி எழுப்புகின்றனர்.
எத்தனை ஜெயிலுக்கு போகவும் கஞ்சி தண்ணி இல்லாத குழந்தை குட்டிகளெல்லாம் விட்டுட்டு எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சு இன்னைக்கு மூலையில் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
வருஷமாக திமுக தொண்டன் போஸ்ட் ஓட்டுறதுக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் மறியலுக்கும் கொடி பிடிக்கவும் கோஷம் போடுவதற்கும் சாலை மறியலுக்கும் ஜெயிலுக்கு போந்த திமுக தொண்டனா? அப்படியேப்பட்ட நிலைமையில் இப்போ கூடிய இருக்க நிர்வாகிகள் பேச வச்சுட்டாங்க. ஆதலால் என்னவென்றால், நமது கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய குறிச்சி மேற்கு பகுதி புதியதாக 3 பகுதியை பிரித்து புதியதாக மேற்கு பகுதியில் உள்ள 94, 96, 85 ஆகிய வட்டங்களை மேற்கு பகுதிக்கு கொடுத்துள்ளார்கள். இந்த வட்டத்தை மட்டும் 85வது வட்டத்தை மட்டும் பிரிக்காமல் மீதி வட்டத்தை மட்டும் பிரித்துள்ளார்கள். அதுவே இங்கே அதிகப்படியான இருக்கிறது தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள் முக்கிய வாக்குகள் வந்து அதிக பெருமையான வாக்குகள் உள்ளது. இந்த வட்டத்தை மட்டும் பிரிக்காதது என்ன காரணம்? எங்கள் சமுதாயத்துக்கு மதிப்பு மரியாதையும் எதுவும் கிடையாது. கீழ்மட்ட மேல்மட்ட பொறுப்புகள் மட்டும் மேலுள்ளவர்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் ஆதி திராவிடருடைய அணி அமைப்பாளர்கள் மட்டும் இங்கே இருக்கிற ஒரு பொறுப்பை மட்டும் கொடுக்கிறார்கள். மற்ற எந்த பொறுப்பையும் கொடுக்குவதில்லை. ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு தொகுதி வாரியாக எங்களுடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயம் முடிவு செய்துள்ளது. எங்களை புறக்கணித்தே வருகிறார்கள். மாவட்டமும் புறக்கணித்தே வருகிறார்கள். மேல்மட்ட நிர்வாகிகள் எதை சொன்னாலும் பகுதி பொறுப்பாளர்கள் பொய்யான வழியில் சொல்லி எங்களை புறக்கணித்து வருகிறார்கள். இதற்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன்றார்கள். கோவை மேற்கு மாவட்ட மேற்கு மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களும் இதை தொலைநோக்கு பார்வையிலும் கூர்ந்த நோக்கத்தோடு பார்த்து கொண்டு, நாங்கள் இங்கே வசித்து கொண்டிருப்பது தேவேந்திரகுல சமுதாயம், பறையர் சமுதாயம், கொங்கப்பறையர் சமுதாயம் மற்றும் சங்குப்பறையர், அருந்ததி சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக இங்கே இருக்குது. எந்த தேர்தல் வந்தாலும், சட்டமன்ற தேர்தலாகட்டும், பாராளுமன்ற தேர்தலாகட்டும், உள்ளாட்சி தேர்தலாகட்டும், ஒன்றிய கழகம், பேரூராட்சி கழக வாக்குகள் தேர்தலில் வெற்றி பெற்றது அதிகமாக இந்த குறிச்சி பகுதி தான். ரிசல்ட்டுவே நாங்கள் வெற்றி வாக்குவை தேடி கொடுப்போம். தலைவர் வந்து இருக்கும்போது எங்களுக்கு இந்த நிலைமை இல்லை. இப்போ வந்து தளபதி அவர்கள் வந்து இதை வந்து ஒரு அவருடைய பார்வைக்கு கொண்டு இதை ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுத்து எங்களுடைய சமுதாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நல்ல ஒரு மரியாதையை கொடுத்து நல்ல பொறுப்புகளை கொடுத்து தேர்தல் பணிக்கு வேண்டி உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சமீபத்தில் வந்து தற்போது குறிச்சி தெற்கு பகுதியும் வடக்கு பகுதியும் மற்றும் மேற்கு பகுதியாக இப்போ புதுசாக வந்து பிரித்துள்ளார்கள். அதில் வந்து குறிச்சிக்காரர்கள் என்று யாரும் இல்லை. குறிச்சிக்கு அங்கீகாரமாக இருக்கக்கூடிய இடம் இந்த எங்களுடைய 85வது டிவிஷனில் உள்ளவர்கள் தான். அதில் வந்து நாங்கள் பகுதி பொறுப்பாளர்கள் கேட்டோம். பல முறை வந்து நாங்கள் மேலிடத்துலையும் மாவட்ட செயலாளரையும் போய் நாங்கள் கடிதங்கள் கொடுத்துருக்குறோம். இதை வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் புறக்கணித்து தான் விட்டுருக்குறாங்க. இன்றைக்கி வந்து சூழ்நிலை வந்து எல்லா இடத்துலையும் வந்து தீவிரமாக பணியை செய்வதற்கு வந்துள்ளார்கள். மற்ற கட்சியிலையும் இங்கே 4 செயலாளர்களை போட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நமது கட்சியிலே மட்டும் ஒரு செயலாளர் போதும், 9000 வாக்கு தான் இருக்குது என்று பொய்யாக சொல்லி எங்களை மிகவும் புறக்கணித்து வருகிறார்கள். இதை வந்து தலைவர் அவர்கள் மறுபடியும் ஒரு பரிந்துரை செய்து எங்களுக்கு வட்டத்தை பிரித்து கொடுத்து வரக்கூடிய 2026 கிணத்துக்கடவு தொகுதி சட்டமன்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்து மீண்டும் தளபதியார் அவர்களை அரியணை அமர்த்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும்படியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உதயசூரியனுக்காக வாழ்ந்த நாங்கள் இனி எங்கே போகிறதுங்க? நாங்கள் வந்து கட்சியில் வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை தான் நாங்கள் கேட்குறோம். அதுலேயும் புறக்கணிச்சா நாங்கள் என்ன பண்ணுறது? வட்டத்தை வந்து இப்போ பிரித்தோம், எங்களுக்கு மட்டும் ஏன் எந்த பொறுப்பையுமே கொடுக்காம இருக்காங்க? இந்த 85 டிவிஷன் மட்டுமே வந்து எந்த ஒரு பொறுப்புலையுமே ஈடுபடாமல் நாங்கள் ஒதுங்கியே இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. கிணத்துக்கடவு பகுதியை வந்து பார்த்து எங்களுக்கு விசாரித்து எங்களுக்கு என்ன பொறுப்புகள் கொடுக்க முடியுமோ, என்ன எங்களுக்குன்னு சொல்லி என்ன ஒரு டிவிஷன் பிரித்து கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தாங்க அப்படின்னா நாங்கள் வந்து பணியாற்ற எல்லாரும் தயாராக இருக்கோம். சமூக நீதி கட்சின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த சமூக நீதி கட்சியில் எங்களை வந்து இப்போ இப்படி ஒதுக்கி வைக்கிறதுல என்ன காரணங்க? உண்மையான சமூக நீதி திமுகவில் இருக்கான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குங்க. கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பிரிவினை வந்து இது வரைக்கும் இல்லை. ஸோ இப்போ இருக்கிற கட்சியில் தளபதி அவர்கள் எங்களை வந்து அவரோட கண் பார்வைக்கு நாங்கள் வந்து கொண்டு போகிறதுக்காக நாங்கள் இவ்வளவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்காக எங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னா நாங்கள் சந்தோஷமாக பணியாற்ற தயாராக இருக்கிறோம். சமூகத்தில் கூட நாங்கள் மேலே வந்துட்டோங்க. ஆனால் இன்னி கட்சிக்குள்ளே எங்களால் உள்ளே வரவே முடியலைங்க. நாங்கள் ஒதுக்கப்பட்டவங்களாவே தான் இன்னும் இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்காக எங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோங்க.